முதல்வர் ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனை கூட்டம் நடைபெற்று வருகிறது. மேலும் விவரங்களை செய்தியாளர் பாஸ்கர் வழங்கிட கேட்கலாம். பாஸ்கர், வணக்கம். இந்த ஆலோசனை கூட்டத்தில் யாரெல்லாம் பங்கேற்றிருக்கிறார்கள், எதை பற்றியெல்லாம் ஆலோசனை மேற்கொள்ளப்படுகிறது, முழு தகவல்களை சொல்லுங்க.
மக்கள் நலத்திட்டங்கள் என்ற அடிப்படையில தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தலைமையில துறை ரீதியான ஆய்வுக் கூட்டம் என்பது, ஆலோசனை கூட்டம் என்பது தொடங்கி இருக்கிறது. முதலாவதாக பொதுப்பணித்துறையின் சார்பாக அமைச்சர் ஏவா வேலு அவர்கள் பங்கேற்றிருக்கிறார். துறை சார்ந்த அதிகாரிகள், துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் தலைமைச் செயலாளர், அதிகாரிகள், செயலாளர்கள் எல்லாம் பங்கேற்றிருக்கக்கூடிய இந்த கூட்டத்தின் வாயிலாக பேரவையில் அறிவிக்கப்பட்ட பொதுப்பணித்துறையின் சார்பாக அறிவிக்கப்பட்ட திட்டங்களுடைய நிலை குறித்தும் துரிதமாக மேற்கொள்ளப்பட வேண்டிய பணிகள் குறித்தும் இந்த கூட்டத்தில் ஆலோசிக்கப்படுகிறது. துறை ரீதியான ஆலோசனை கூட்டம் என்ற அடிப்படையில ஒவ்வொரு துறையாக தமிழக முதலமைச்சர் ஆய்வுக் கூட்டங்களுக்கு ஏற்பாடு செய்திருக்கிறார். அது அதற்கு வந்து வணிக வரித்துறை, உணவுத்துறை மற்றும் கூட்டுறவுத்துறை செயல்பாடுகள் குறித்து ஆலோசனை மேற்கொள்ள உள்ளார். அந்த வகையில துறை ரீதியாக மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய திட்டங்கள் மக்கள் நலத்திட்டங்கள் அடிப்படையில திட்டங்களை துரிதமாக மேற்கொள்ளப்பட வேண்டும். அதே நேரத்தில் பணிகளை வந்து எந்த விதமான தொய்வும் இல்லாமல் அந்த பணிகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்து பணிகளை குறித்த நேரத்தில் முடிவதற்கு உண்டான நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டும் அப்படிங்கிறதா தமிழக முதலமைச்சர் இந்த கூட்டத்தின் வாயிலாக உத்தரவுகளாக பிறப்பிக்க உள்ளார்.
தகவல்களுக்கு நன்றி பாஸ்கரன்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கால பைரவன் தினமும் காலை எட்டு மணிக்கு காண தவறாதீர்கள்.